கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து சுந்தர் சி அவர்களுடைய இயக்கத்தில் superstar நடிக்க போகிற 173 thalaivar 173 உடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நேற்றுக்கு வெளியிட்டாங்க. இப்போ சூப்பராக superstar ஃபேன்ஸும் கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன்ஸும் அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு சந்தோஷமாக ரெண்டு ஃபேன்ஸும் சேர்ந்து கொண்டாட போகிற ஒரு படமாக அது இருக்க போகுது. ஏன்னா ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க அந்த படத்தில் அப்படிங்கிறதுனால. இப்போ சுந்தர் சி அவர்கள் இந்த படத்தை இயக்குறாரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அருணாச்சலம் திரைப்படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷத்துக்கு பிறகு இந்த ஒரு காம்போ மறுபடியும் வந்து நடக்குது. 2027 தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு அப்படின்னாலுமே கூட நமக்கு அது வரைக்குமே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அருணாச்சலம் படத்தில் சுந்தர் சி அவர்கள் கமிட் ஆனதுக்கே ஒரு கதை இருக்குது. அதை சுந்தர் சி அவர்களே ஒரு ஸ்டேஜில் வந்து சொல்லியிருக்காரு சமீபத்தில். அதை வந்து உங்களோட இப்போ ஷேர் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் superstar ஐ வச்சு படம் பண்ணும்போதே அப்படி ஒரு கதையை பின்னணியில் வச்சு தான் சுந்தர் சி அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு இந்த வாய்ப்பு சுந்தர் சி அவர்களுக்கு கிடச்சிருக்குன்னா எப்படி இந்த படத்தை பண்ணுவார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து கொஞ்சம் இப்போ ரீவைண்ட் பண்ணி போய் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு படத்துடைய கதை, அந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர், அந்த ப்ரொடியூசர் தான் அந்த படத்துக்கு கதையும் கூட. டேரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்போ அந்த டேரக்டர் வேறு படத்துக்கு ஷூட்டிங்கில் வந்து இருக்கார் பெங்களூரில். அப்போது ரஜினி சாரை வந்து அந்த டேரக்டர் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ண உடனே ரஜினி சார் அந்த படத்துடைய கதையை அந்த டேரக்டர்கிட்ட சொல்கிறாரு. சொல்லிட்டு கதை ஓகேவான்னு கேட்குறாரு. அந்த டேரக்டருக்கு வந்து பெருசாக உடன்பாடு இல்லை, ஒரு சின்ன டவுட் இருக்குது. உடனே rajinikanth அவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்ச உடனே சரி நம்ம நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக பேசுவோம், நைட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் தூங்குங்க, நாளைக்கு நம்ம அதை பற்றி ஃப்ரெஷ்ஷாக பேசுவோம், அந்த கதையை பற்றி வேற ஒரு கதையை பற்றி நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷனை முடிச்சுட்டாரு. அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணிக்கு அந்த டேரக்டருடைய கதவை யாரோ தட்டுறாங்க. பார்த்தா ப்ரொடக்ஷன் மேனேஜரு. என்னன்னு சொல்லி கேட்கும்போது, சாருக்கு கொஞ்சம் தூரத்தில் ஷூட்டிங் இருக்குது, மெட்ராஸ்க்கு வந்து பேசுகிறேன்னு சொல்லி சொன்னார் உங்கள்கிட்ட, இந்தாங்க ஃப்ளைட் டிக்கெட்டு அப்படின்னு ஃப்ளைட் டிக்கெட்டை கொடுத்து அந்த டேரக்டர் வந்து ரஜினி சார் வந்து அமுச்சு வச்சுட்டாரு. டேரக்டருக்கு சந்தோஷம், ஏன்னா ரஜினி சார் 2 நாளில் சென்னைக்கு வந்துடுவார், வந்தோடனே கதையை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு, அதுக்குள்ள நம்ம கதையை வந்து நல்லா மெருகேற்றிடுவோம் அப்படிங்கிற நினப்பில் அவர் போயிட்டு இருக்காரு. ஃப்ளைட்டு போயிட்டே இருக்குது. ரஜினி சார் ப்ரொடியூசருக்கு வந்து கால் பண்ணிட்டாரு. டேரக்டருக்கு கதை மேலே அவருக்கே வந்து நம்பிக்கை இல்லை, அதனால் டேரக்டரை மாற்றிடுவோம் அப்படின்னு ரஜினி சார் சொல்லிட்டாரு. வேறு டேரக்டர் புக் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த டேரக்டரோடையும் கான்வர்சேஷன் போகுது. ரஜினி சார் கதை ஓகேவான்னு கேட்குறாரு. அந்த டேரக்டரும் வேற கதை இருக்குது சார் என்கிட்டன்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி 6 மணிக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் கதவை தட்டுறாரு. ஃப்ளைட் டிக்கெட்டை கொடுத்து அந்த டேரக்டரையும் அனுப்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் 2 டேரக்டருக்கு நடந்திருக்கு. இதை சுந்தர் சி அவர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த சம்பவத்தை, இந்த 2 சம்பவங்களையும் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து சுந்தர் சி அவர்கள்ட்ட சொல்றார், இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி வந்து ஒரு முடிவு பண்ணிட்டா அதோட வந்து சேர்ந்து பயணிக்கணும், அப்பதான் வந்து அவரோட வந்து டிராவல் பண்ண விடுவார், இல்லாட்டி அவர் வந்து அவரோட டிராவல் பண்ண வந்து முடியாது, இதுதான் வந்து அவருடைய கேரக்டர் அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சுந்தர் சி அவர்கள்ட்ட சொல்லி ஒரு 2 மாசம் கழிச்சு அதே சுந்தர் சி rajinikanth அவர்கள் முன்னாடி நிற்கிறாரு. இப்போ rajinikanth அவர்கள் சுந்தர் சி அவர்கள்ட்ட கதையை சொல்கிறாரு. எப்படி கதை ஆரம்பிக்குதுன்னா, சர்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து பெல் அடிக்கிறாரு, அப்படி தான் வந்து ஆரம்பிக்குது. அதை கேட்டோடனே சுந்தர் சி அவர்கள் நினைக்கிறாரு, என்ன ரஜினி சார்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு 100 பேரை அடிச்சுட்டு வந்தால் தானே நல்லாயிருக்கும், எடுத்தோடனே ஓப்பனிங்லேயே சர்ச்சில் பெல் அடிக்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்லாம் நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபுல் கதையை rajinikanth அவர்கள் சொல்லி முடித்த உடனே சுந்தர் சி அவர்களுடைய ரியாக்ஷன் என்ன தெரியுமா? ஒருவேளை பஞ்சு அருணாச்சலம் அண்ணன் வந்து இதை என்கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தால் அந்த சம்பவங்களை நான் சுமார் தான் சார் கதைன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அவர் அதை சொன்னதுனால நான் சுதாரிச்சுக்கிட்டேன். நமக்கு 25 26 வயசு தான் அப்போ, நமக்கு ரஜினி சாரை வச்சு படம் பண்ணணும், அவ்வளோதான், கதையெல்லாம் நமக்கு அடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கதை சூப்பர் சார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எல்லா படத்துலையும் வந்து காசை சம்பாதிக்கிறதுக்கு தான் நீங்கள் சவால் விடுவீங்க, இந்த படத்தில் காசை செலவு பண்ணுறதுக்கு சவால் விடுறீங்க, அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நான் வந்து சொன்ன உடனே அதுக்கு பிறகு அந்த படம் பண்ணேன். அது பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. இப்போ பஞ்சு அருணாச்சலம் அண்ணன் சொன்ன சம்பவத்தினுடைய விளைவு தான் நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது அப்படின்னு சுந்தர் சி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்போவே அவருக்கு வந்து கதையெல்லாம் ப்ரையாரிட்டி கிடையாது, rajinikanth அவர்கள் தான் ப்ரையாரிட்டி. அவரை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சுந்தர் சி அவர்களுக்கு அப்போவே ஒரு நோக்கமாக இருந்துச்சு. அப்படி அவர் பண்ண படம் தான் அருணாச்சலம். அதுவே வந்து இப்போ வரைக்கும் நம்ம டிவியில் எப்போ பார்த்தாலும் நம்ம ரசிக்காமல் இருக்க முடியாது. அந்த படத்தில் பாடல்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், சூப்பராக இருக்கும் ஒவ்வொன்றும் இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கும்போது. அந்த வகையில் அதே காம்பினேஷன் இப்போ மறுபடியும் superstar சுந்தர் சி, அதுலேயும் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறது கமல்ஹாசன் அவர்கள் அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போ பீக்கில் இருக்குது. நிச்சயமாக அது ஒரு ஃபுல் லெங்த் காமெடி ஃபில்மாக வருமா, இல்லை ஆக்ஷன் ப்ளஸ் காமெடி கலந்து வருமா, எது மாதிரி வரப்போகுதுங்கிறது என்ன ஜானருங்கிறதுலாம் நமக்கு தெரியல. ஆனால் எப்படி இருந்தாலும் நிச்சயமாக பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலகலப்புக்கு எந்த விதத்துலையும் பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து உத்தரவாதமாக சொல்லிடலாம். அதனால் நீங்கள் இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அருணாச்சலம் படத்துக்கே இப்படி ஒரு கதை, இந்த படம் உருவானதுக்கே இப்போ மறுபடியும் அதே காம்பினேஷன் வருது, கூடுதலாக கமல்ஹாசன் அவர்கள் வேறு இணைஞ்சிருக்காரு, உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.